Purananuru padal. நடுகல்லாகியும் இடங் கொடுத்தான். பாடியவர் பொத்தியார். பாடப்பட்டோன் கோப்பெருஞ் சோழன். திணை பொதுவியல். துறை கையறுநிலை. பலர்க்கு நிழ லாகி உலகம் மீக் கூறித் தலைப்போ கண்மயிர் சிறுவழி மடங்கி நிலைப நடுகல் ஆகிய கண்ணும் இடங் கொடுத்து அளிப்ப மன்ற உடம்போடு இன்னுயிர் விரும்பும் கிழமைத் தொன்நட்புடையார் தம்முழைச் செலினே. நண்பரின் உடம்பையும் உயிரையும் விரும்பி தனக்கு உரிமையாக்கிக்கொள்வதே தொல்நட்பு. திருவள்ளுவர் இந்த நட்பினைப் பழமை என்று குறிப்பிடுகிறார். இத்தகைய நட்புக் கொண்ட என் தோழன் கோப்பெருஞ்சோழன் நடுகல் ஆன பின்னரும் விலகி எனக்கு இடம் கொடுத்தான். அவன் பலருக்கு வாழ்க்கை நிழலைத் தந்து வாழ்ந்தவன். உலகம் புகழ வாழ்ந்தவன். இந்த பெருவாழ்வை தொடர்ந்து நடத்த முடியாமையால் வடக்கிருந்து கல் ஆனவன். தொல்நட்பு என்பது உடலையும் உயிரையும் உரிமையாக்கும் பழமையான நட்பு. கோப்பெருஞ்சோழன் அத்தகைய நண்பன். அவன் பலருக்கு நிழல் தந்து புகழோடு வாழ்ந்தும் தன் வாழ்வைத் தொடர முடியாமல் வடக்கிருந்து உயிர் நீத்து நடுகல் ஆன பின்பும் நண்பனுக்கு இடம் கொடுத்தான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.